ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம சேனலில் வந்து நம்ம மட்டன் மஞ்சள் தண்ணி குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து உடம்பு சரியில்லாமல் காய்ச்சல், வாய்ப்புண்ணு, வயிற்றுப்புண்ணுலாம் வந்து இருந்தாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும், புண்ணெல்லாம் நல்லா ஆற்றும். அதுக்காக தான் நம்ம இப்படி செஞ்சிட்ருக்கோம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு கைப்பிடி தனியா, ஒரு அன்னாசிப்பூ, 2 துண்டு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் 2 கிராம்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு 20லேருந்து 25 சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வதங்கி வரணும், அந்தளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் இஞ்சி ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு விரல் சைஸ் இஞ்சி. அப்புறம் ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு 5லேருந்து 6 முந்திரி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை ஆற வச்சு நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, ஒரே ஒரு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு 25 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தை சும்மா லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வந்து ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து காரம்லாம் அவ்வளோ நம்ம வந்து போட வேணாம். சும்மா லைட்டாக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் குழம்பு மிளகாத்தூள் இல்லாட்டினா தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம மிளகெல்லாம் சேர்த்து வதக்கி அரைக்கிறோம், அதனால் காரம் இதுவே போதும். இப்போ ஒரு 1/2 கிலோ மட்டனு எலும்பு, கொழுப்பு, நெஞ்செலும்பு எல்லாமே சேர்த்து வாங்கி வச்சுருக்கேன். அதிலே உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கறியை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க இந்த மசாலா கூட. இந்த குழம்பு வந்து நல்லா ஜுரம்லாம் வந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு வச்சு கொடுங்க, வாய்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நம்ம குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இது மஞ்சள் தண்ணி தான் இதுக்கு பேரையும். அதனால் தண்ணி வந்து ஒரு 3லேருந்து 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா சேர்த்துட்டு சும்மா லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு 4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் நான்.
சேர்த்துட்டு இந்த டைமில் உப்பு பத்தலைன்னா உப்பு செக் பண்ணி போட்டுக்கோங்க. இது மைல்டான காரமாக தான் இருக்கும். நீங்கள் இதை சூப்பு மாதிரியும் குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசிலு மட்டன் வேகிற வரைக்கும் நம்ம விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் அடங்குனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா சூடான சாதத்தில் வந்து இதை வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றி கொடுங்க. ரொம்ப வாய்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாய் புண்ணு வயிற்று புண்ணுலாம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.